ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, உண்மையிலே இன்னைக்கு லைவ் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. சாய்பாவுக்கு நன்றிகள். இந்த லைவில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில்கள் நல்லபடியாக கிடைச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த தீபாவளி நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றி இருக்குது, மாற்ற போகுது. உங்களோட கவலைகளை அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கையை மனசில் வச்சு ஒவ்வொரு நாளையும் நாம் சிறப்பாக்குவோம். யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சாயப்பாவுடைய சக்தி அதை நிச்சயமாக தீர்க்கும் அப்படின்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு மனப்பூர்வமாக சொல்கிறேன். இந்த நம்பிக்கையை நம்ம மனசில் என்னைக்கோ எப்பையோ அதை விடாப்பிடியாக நாம் பிடிச்சிக்கணும். சக்தி வாய்ந்தவரோட குழந்தையாக நாம் இருக்கோம் அப்படின்றத எந்த காரணத்தை கொண்டும் மறக்காதீங்க. வாழ்க்கையில் என்ன தடங்கள் வந்தாலும் சரி, அந்த தடையை தகர்த்து எறிவது தான் நமது வேலை. ஏன்னா ஒரு சக்தி நம்மளை வழி நடத்துது. அந்த சக்தி இல்லை என்றால் நாம இல்லை. சாய்பாபாவோட சக்தி ரொம்ப அபூர்வமானது. அது எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்காது.
கிடைச்சவங்க அந்த சக்தியை பயன்படுத்தினாங்கன்னா வாழ்க்கையில் ஒரு அற்புதமான இடத்துக்கு அவர்கள் செல்வார்கள். இது உண்மையான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்கள் முதல்ல நம்பணும். நான் ஒரு பொருளை காட்டினா இதுதான் இந்த பொருள் அப்படின்னா நம்ம நம்புகிறோம். ஆனால் வார்த்தைகளை சொன்னால் இங்கே பல பேருக்கு அந்த நம்பிக்கை வரல. வார்த்தைக்கு உருவத்தை விட சக்தி வாய்ந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்னோட நம்பிக்கையை எப்படி உங்ககிட்ட பொருளை காட்ட முடியும்? நான் சாட்சியாக இருக்க சாயப்பா என் வாழ்க்கையில் ஏற்படுத்தின மாற்றங்கள், எனக்கு ஏற்பட்ட தோல்விகளுக்கு அது மருந்தாக இருந்துச்சு. நான் வடித்த கண்ணீருக்கு அது எனக்கு மூலதனமாக இருந்துச்சு. என் வாழ்க்கை பாதையை சரி பண்ணுவதற்கு அவர் நிறைய சிரமங்கள் எடுத்துக்கிட்டாரு. என்னோட சேர்ந்து அவரும் கஷ்டப்பட்டாரு, அவரோட சேர்ந்து நானும் கஷ்டப்பட்டேன். இந்த கஷ்டங்கள் நமக்கு நிலையில்லை. இந்த கஷ்டங்கள் தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வழி. இந்த வழியை அனுபவிக்கணும் அப்படின்றது தான் சாயப்பாவுடைய முதல் எண்ணமா இருக்கு. அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. புரிய முயற்சி பண்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். புரியவே புரியாதவங்களுக்கு அவர் ஒரு கடைசி வரைக்கும் புதிராகவே இருந்துடுவார். அப்போ நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணா அந்த கஷ்டங்கள் கூட ரொம்ப ஈஸியாக போயிடும். எனக்கு லைவ்ல சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் கஷ்டம்தான். ஏன்னா பழக்காத ஒன்றை நம்ம செய்யணும் அப்படின்னும் போது, ஆனால் அது பழகிட்டா அதுக்கப்புறம் உங்களுடைய செயலை யாராலையும் நிறுத்த முடியாது. உலகமே வியந்து பார்க்கும். ஆனால் உங்களுக்கும் அது எளிதாக்கப்படும். ஏன்னா உங்கள் பழக்கம் அப்படிப்பட்டது. அந்த பழக்கத்துக்கு காரணமாக இருந்தது நம்ம அன்பே சாயப்பா. ஒரு மனுஷனுக்கு இறை அருள் இல்லைன்னா அவனால் எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா எந்த நேரத்தில் எந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது மனுஷனா பிறந்து நமக்கு தெரியுமா என்ன? அடுத்த வருஷம் இந்நேரம் என்ன நடக்கும்ன்றத யாரால கெஸ் பண்ண முடியுமா? இல்லை அடுத்த நிமிஷம்தான் கெஸ் பண்ண முடியுமா? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க, வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நிமிஷத்துல ஒரு இன்ப அதிர்ச்சி நமக்கு வரலாம். அப்போ அடுத்த நிமிஷத்தை யூகிக்க முடியாது. அது கடவுளால் மட்டும்தான். அப்ப கடவுளோட அருள், கடவுளுடைய அந்த வரம் ஒரு ஒரு மனுஷனுக்கும் இருந்தா மட்டுமே இது சாத்தியப்படும்.
இது இல்லைன்னா எதுவுமே இல்லை. அப்ப கடவுளோட அருளை வாழ்நாள் முழுக்க நாம அனுபவிச்சே ஆகணும். இது மிகப்பெரிய ஒரு இடம், சாயப்பாவோட இடம்ன்றது. திரும்ப சொல்ற, எல்லாராலையும் இங்க ஈஸியா நுழைஞ்சிட முடியாது. ஆனா ஈஸியா நுழைஞ்சவங்க மிகப்பெரிய வெற்றிக்கு சாதனையாளர் ஆக்கப்படுவார்கள். இது நிச்சயமான உண்மை. என்கிட்ட ஒரு சாய்ராம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, சாயப்பா கிட்ட வருவது எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சு, வந்ததுக்கு அப்புறம் அது இன்னமும் பெரிய சேலஞ்சாக இருக்கே, இது என்ன பண்றது அப்படின்னாங்க. இப்போ வருவதே சேலஞ்சு, வந்துட்டீங்க, வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சேலஞ்சஸ் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இல்லைன்னா சந்தோஷப்படுங்க, இருக்குதுன்னா ஆச்சரியப்படுங்க. ஏன்னா ஆச்சரியப்படுவதற்கு உண்டான வாழ்க்கைய நீங்க எதிர்காலத்துல வாழ்வதற்காகவே. திரும்ப சொல்றேனே, கஷ்டங்கள் வந்தா அழாதீங்க. இந்த கஷ்டங்கள் எந்த அளவுல இருக்கோ அந்த அளவுல நம்ம வாழ்க்கை 2 மடங்கா உயரும். இன்னைக்கு உங்களுக்கு 10% கஷ்டங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு 30-40 மடங்கு சந்தோஷம் கொடுக்கும். இன்னைக்கு 100% எனக்கு கஷ்டம் இருக்குதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா ஃபியூச்சரில் 200-300 மடங்கு சந்தோஷத்தை அறுவடை பண்ண போறீங்க. இது சும்மா உங்களை வந்து ஏதோ ஒன்று மோட்டிவேஷ்னல் அப்படின்னு பேசுறதுக்காக இங்கே வரல. ஏன்னா சில பேர் மோட்டிவேஷன் பண்ணணுன்றதுக்காக நிலாவை கையில் பிடிக்கலான்னு சொல்லுவாங்க. நிலாவில் கையில் பிடிக்க முடியாது. நிலாவை தண்ணியில் வேணால் பார்க்கலாம், அங்கேயும் தொடலாம். எது எதெல்லாம் முடியுமோ அதை மட்டும்தான். முடியாததை பற்றி நம்ம நினைக்கிறதும் இல்லை, பேசுறதும் இல்லை, அதற்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நம்ம செய்கிறதும் இல்லை. அத்தனை விஷயங்களும் முடியும் அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா பல விஷயத்த நான் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு அனுபவிச்சு நான் இங்கே வந்திருக்கேன். அந்த அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை சொன்னதால் சில பேரோட வாழ்க்கை மாறி இருக்குது, அதுவே சாட்சி. ஸோ நானும் சாட்சி, அன்பை சாயில இருக்கக்கூடிய பல பேரும் சாட்சி. அப்போ உங்கள் வாழ்க்கையில் வருத்தங்கள் அப்படின்றது இருக்கவே கூடாது. குழப்பங்கள் நோ வே. நீங்கள் குழப்பமில்லாத மனிதர்களாக முதல்ல வாழணும், அமைதி ஏற்படுத்தணும், நிதானத்தை என்னைக்கும் கடைப்பிடிக்கணும். உங்கள் மனசில் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன வருத்தம் வராத அளவுக்கு உங்கள் மனசை ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு உங்களது. இந்த மனசை கெடுக்க பலர் முயற்சி பண்ணுவாங்க, அவங்க மேலே தப்பு இல்லை.
நம்மளை நோக்கி எதிர்வினைகள் ஆற்றுவதற்குன்னு ஒரு படையே வரும், கண்டிப்பாக வரும். நான் வராதுன்னு சொல்ல மாட்டேன், நிச்சயமாக வரும். அது ஏன் வருது? மனிதர்கள் மேலே தப்பா? இல்லை. அப்போ நம்ம மேலே தப்பா? அதுவும் இல்லை. நம்மளோட செயல்கள் மூலமாக ஏற்பட்ட பிரதிபலிப்பு இது எல்லாமே. ஒரு ஓவியர் என்ன பண்ணுறாரு, ஒரு படத்தை பார்த்து அதே படத்தை அப்படியே வந்து வரைகிறாங்க. ஒரு சிலை செய்கிறவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உருவத்தை மனசில் நினச்சி அதை ஆர்ட்டாக வரைஞ்சி அதுக்கப்புறம் அதை அப்படியே சிலை பண்ணுறாங்க, சிலை வடிவமைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய எதிர்விளைவுகள், நம்ம வாழ்க்கையில் செய்த செயல்கள், அது மூலமாக ஏற்பட்ட விளைவுகள், அதுதான் ஒரு உருவமாக இங்கே மனிதர்கள் ரூபத்தில் இருக்குது. ஸோ உங்கள் துணைவரும் தப்பு இல்லை, உங்கள் எதிரிகளும் தப்பு இல்லை, உங்கள் குழந்தைகளும் தப்பு இல்லை, இல்லை உங்களுக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவர்களும் தப்பு யான மனிதர்கள் இல்லை. அவர்கள் நாடகத்தில் நடிக்கக்கூடிய ஒரு பாத்திரம். ஒரு மூவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஹீரோ இருப்பாங்க, ஹீரோயின் இருப்பாங்க, ஹீரோவுக்கு அம்மா அப்பா இருப்பாங்க, ஹீரோவுக்கு அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஹீரோவுக்கு நண்பர் இருப்பாங்க, ஹீரோவுக்கு வில்லனும் இருப்பான். அந்த மூவி முடிகிற வரைக்கும் இந்த கேரக்டர்ஸோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மூவி முடிஞ்சிட்டா கதை அத்தனை பாத்திரங்களும் கலைக்கப்படும், அடுத்த மூவிக்கு தயாராவாங்க. ஸோ அக்காவாக நடிக்கிறவங்க தங்கச்சியாக மாறுவாங்க, அம்மாவாக நடித்தவங்க பாட்டியாக மாறுவாங்க, ஹீரோவாக நடித்தவங்க தாத்தாவாக மாறுவாங்க. கதை அமைப்புக்கு தகுந்த மாதிரி கேரக்டர்ஸ் மாறும். ஸோ அந்த படத்தில் வில்லன் மோசமானவனாக இருந்தால் அவன் நிஜ வாழ்க்கையில வில்லனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கதைக்காக ஏற்படுத்தின பாத்திரம்தான் வில்ல பாத்திரம். ஸோ வில்லனை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா டக்குன்னு எம்என் நம்பியார் அவர்கள் வந்துட்டு போகிறாங்க. எம்என் நம்பியாஸ் அது பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைச்சவர் வில்லன் ரோலில். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவரை விட நல்ல மனிதர் யாருமே கிடையாது. நல்ல கடவுள் பக்தி அதிகம், உடம்ப பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி, உடம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பாதுகாப்பார். ஒரு தம்மு ஒரு தண்ணி எதுவுமே கிடையாது. ஆனால் மூவியில் நடிக்கும்போது அப்படியே எதிராக இருப்பார். பல பேருக்கு நல்லது செஞ்ச ஒரு சூப்பரான ஒரு பர்சன் தான் நம்மளோட எம்என் நம்பியார். அப்போ என்ன ஆகுது, அது ஒரு கதாபாத்திரம்.
எம்ஜிஆரை துன்புறுத்துறதும், எம்ஜிஆரை திட்டுறதும், எம்ஜிஆர் கூட சண்டை போடுறதும், எம்ஜிஆருக்கு துரோகம் செய்கிறதும் அவரோட வேலை. அந்த வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. அந்த காலத்தில் பாட்டிகள், அம்மாக்கள் நம்ம காலத்தில் அந்த காலத்தில் இருப்பாங்க இல்லை, அவங்களாம் அந்த தேட்டருக்கு போயிட்டு எம்என் நம்பியார் வந்த உடனே அந்த நம்பியார் அவர்களை திரையில பார்த்து அவ்வளோவுக்கும் சாபம் விடுவாங்களா. இதை வந்து எம்என் நம்பியார் அவர்கள் ரொம்ப விரும்புவாங்களா. ஒரு பெரிய விருப்பத்தை அவர் வந்து விரும்புவாராம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க அந்தந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நடிப்புன்றது சினிமா படத்தில் வர நடிப்பு மாதிரி இல்லை. இந்த ஜென்மத்துக்கு இவர்கள் என்னோட உறவுகள், இவர்கள் எனது எதிரிகள். ஸோ எதிரிகளும் நண்பனாகலாம், உறவுகளும் எதிரிகள் ஆகலாம். ஸோ யாருக்கும் இங்கே நிரந்தரமான கலர், நிரந்தரமான கேரக்டர்ஸ் அப்படின்றது எதுவுமே இல்லை. இதை நாம் ரொம்ப தெளிவாக, ரொம்ப அக்யூரேட்டாக புரிஞ்சுக்கிட்டா உறவுகள் மேலேயும் எதிரிகள் மேலேயும் கவலைப்படவோ கஷ்டப்படவோ மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு பல பேரோட லைஃப் எப்படி இருக்குதுன்னா, எனக்கு இவர் இதை செஞ்சிட்டாரு, என்னுடைய நம்பிக்கையை உடைச்சிட்டாரு, நம்பிக்கையை உடைச்சதால நான் மனசு ஃபுல்லாக எனக்கு மிகப்பெரிய பாரம், கஷ்டம், துன்பம், துயரம் இதெல்லாம் எனக்கு வந்து சேர்ந்துடுச்சு. எதனால்? ஒரு உறவு உங்களுக்கு எதிராக போனதால. நண்பன் எதிரியாயிட்டான், எதிரி நண்பன் ஆயிட்டான். வாழ்க்கை துணை முதல்ல ரொம்ப சூப்பராக ரொம்ப பெருமையாக இருந்தது. எனக்கு வாழ்க்கை துணை ரொம்ப மோசமான ஒரு மனிதராக மாறியாச்சு. ஸோ இது எல்லாமே எம்என் நம்பியார் மாதிரி வச்சுக்கோங்க. இவங்க தப்பு செய்தவர்கள், நம்மக்கிட்ட தப்பு செய்தவர்கள், நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவர்கள் யாருமே ரியல் வில்லன்ஸ் கிடையாது. ரியல் வில்லன்ஸ் கிடையாது. நீங்கள் அதை ரியல் வில்லன்ஸாக நினச்சிங்கன்னா நாம் வாழ்க்கையில் ஒரு முட்டாள் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை நிரந்தரமாக ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இவங்க யாருமே ரியல் வில்லன்ஸ் கிடையாது. இவங்க எப்படி வில்லனாக மாறினாங்கன்னா, உங்களோட கேரக்டர்ஸ் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே அந்த வில்லன் ரோல் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வந்துச்சு. அதனால் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பாயிண்ட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்லபடியான மாற்றத்தை 100% ஏற்படுத்தும்.
உங்கள் கணவர் குடிகார கணவரா, உங்களை புரிஞ்சிக்காத ஒரு மனிதராக இருக்காருன்னா வருத்தப்பட வேண்டாம். நம்முடைய எதிர்வினைகளுக்கு ஏற்ப ஒரு கேரக்டர்ஸ் தேவைப்படுது. அந்த கேரக்டர்ஸ் தான் உங்கள் கணவர். அப்போ உங்கள் பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவர் அந்த வில்லன் ரோலில் இருந்து விலகி நல்ல ரோலுக்கு மாறிடுவார். ஆனால் அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீடித்த பொறுமை, நம்பிக்கை இருந்தால் இது சாத்தியம். ஆனால் நம்ம மனிதர்கள் அந்த அளவுக்கு நம்பிக்கைலாம் இல்லை. சாய்பாபா ப்ரே பண்ணி முடிச்சாச்சே, என் கணவர் இதோ கொஞ்ச நேரத்தில் மாற போகிறார் அப்படின்னா அவர் மாற மாட்டார். ஏன்னா மாறுவதற்கு உங்கள் கணவருக்கு மனம் இருக்கோ இல்லையோ, உங்கள் கர்மா கர்மா சொல்கிறேன்ல, எல்லா ஆடியோஸ்லேயும் எல்லாராலையும் பேசப்படக்கூடிய டாபிக்ஸ் தான் இந்த கர்மா. அந்த கர்மாவை நாம் எதிர்த்து நின்று போராடணும். ஸோ கர்மான்றது எது? இதுதான். உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் எதிர்த்து யுத்தம் பண்ணுறீங்கல்ல, அதுதான் கர்மா. அந்த யுத்தம் எப்படி இருக்கணும்? உங்கள் கணவர் சரியில்லைன்றதுக்காக அவரை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது. அந்த யுத்தம் எப்படி இருக்கணும்னா அகிம்சை. இந்த இடத்துல நம்மளுடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவங்கள கொண்டு வரலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர்ஸ், ஒரு இன்ஸ்பிரேஷனல் தேவைப்படுது. அப்போது நீங்கள் பொறுத்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். பொறுக்காமல் போயிட்டீங்கன்னா இந்த வாழ்க்கையும் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்கள் கணவர் உங்களை தள்ளி வச்சுட்டாங்கன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. இது கடவுளோட விருப்பம். கடவுள் நிறையா ஆஃபர்ஸ் கொடுத்தாங்க, அவர் செய்யலை. அதனால் உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையை நீங்கள் போராடணுன்றது கணக்கு. கடவுளோட கணக்கு நம்ம கணக்கு ஒன்றா இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கணக்கை இங்கே பயன்படுத்தணும். ஸோ இது இப்படி தான் அப்படின்னு எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க. ஓகே, எந்தெந்த இடத்துல நம்ம வந்து சில காய்களை கரெக்டாக நகர்த்துறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். அதை நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கணும். ஒரே மாதிரியான ஃபார்மேட் வேலைக்கே ஆகாது. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. வளைவு நெளிவோட இருந்தால் தான் நம்ம ஊர் போய் சேர முடியும், வீடு போய் சேர முடியும். நேராக போகிற ரோடுகள் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வளைவு நெளிவு அப்பப்போ நம்ம புத்தி சொல்கிறதோ மனசு சொல்கிறதோ அத்தனையும் நாம் கேட்கணும். கேட்டாதான் சரியாக வாழ்க்கையில் வாழ முடியும். இல்லை நீங்கள் இந்த ஃபார்முலா தானே சொன்னீங்க, ஸோ அதே ஃபார்முலா தான் நான் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா உங்களோட அறிவை பயன்படுத்தணும், மனசுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ரெண்டுத்தையும் சரியான ஒரு ரேஷியோவில் அதை நீங்கள் பயன்படுத்தினாதான் வெற்றி பெற முடியும். அப்போ தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரியான செய்திகளை உங்கள் காதுக்கு கொண்டு போகணும், உங்கள் மனசை பலப்படுத்தணும். இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரலாறு காணாத வெற்றியை நீங்கள் பதிப்பீர்கள். இது சத்தியமான உண்மைகள். திரும்ப சொல்கிறேன், உங்களை மோட்டிவேஷன் பண்ணணுன்றதுக்காகலாம் இல்லை, உண்மையை பேசுகிறேன். அது மோட்டிவேஷனாக இருந்தால் எடுத்துக்கோங்க, ப்ராக்டிக்கல் லைஃபாக இருந்தால் எடுத்துக்கோங்க. எந்தெந்த விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் செய்யுங்கள். இந்த விஷயத்தை நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அத்தனையும் 1க்கு 10 தடவை யோசித்து முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. செயல்படுத்தும் போது சாயப்பா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் போடுங்க. எனக்கு வெற்றி வேண்டும் அப்படின்னு கேட்காம எனக்கு நல்ல மாற்றத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி கேளுங்க. ஸோ பிரார்த்தனை அப்படின்றது ஓவராலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்கணும். எடுத்த உடனே டக்குன்னு ஸ்டார்டிங் பாயிண்டில் போயிட்டு நின்றுட முடியாது, சாரி எண்டிங் பாயிண்ட்டை போய் நின்றுட முடியாது. ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களோட பிரார்த்தனைகள் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு சிறப்பு. அப்போ இதை நம்ம சிறப்பான வழியில் கொண்டாட முயற்சிகள் செய்யணும் இல்லையா? ஸோ வாழ்க்கையையே நம்ம கொண்டாட்டமாக மாற்றலாம். நிறைய பேரோட வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கு நினச்சா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆவீங்க. சில பேருக்கு அடுத்த நிமிஷம் வாழ முடியுமா அப்படின்ற பெரிய கேள்விகள் பயத்தை உண்டு பண்ணுது. ஆனால் நாம் அந்த கேள்விகளை தாண்டிட்டோம். எப்படி தாண்டிட்டோம்னா, சாயப்பா நம்ம மனசில் புகுத்தின ஒரு சக்தி. வாழ்க்கையை பற்றி இங்கே நிறைய பேருக்கு நல்லா புரிய வச்சாங்க. ஸோ அன்பே சாயில ஒரு சாய்ராம் என்கிட்ட சொல்லும்போது, அன்பே சாயில இருக்கக்கூடிய மனநிலையும், அது மனிதர்களோட மனநிலையும், வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களோட மனநிலையும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கேனா அப்படின்னாங்க. அந்த வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே நீங்கள் எந்த அளவுக்கு லக்கி அப்படின்னு தெரியும். நான் பிளெஸ்ஸிங்கிற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தலை, லக்கின்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த லக்கின்ற ஒரு வார்த்தைக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வார்த்தை. பிளெஸ்ஸிங் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த அளவுக்கு யாருக்கும், நான் இங்கே பிளெஸ்ஸிங் சொல்கிறீங்க, நான் பிளஸ்டுன்னு சொல்கிறீங்க, ஆனால் என் வாழ்க்கையில் நான் எதுவுமே சாதிக்கலைன்னு கேட்பீங்க. ஸோ நீங்கள் சாதிப்பதற்கு முதல் தேவை அந்த மன மாற்றம். அந்த மாற்றத்தை நீங்கள் உணரணும் அப்படின்னா you compare with others. யார் கூட? உலக மக்கள் கூட. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பேரிஷன் தெரியும். ஒரு பைக், ஒரு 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 ட்ரெயின்லேயோ ஒரு பஸ்லேயோ போகும்போது நாம் உட்காந்துருப்போம். நம்மளோட பெரியவர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு இடத்த விடுவோம்.
இது அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய மனநிலை. ஏன்னா என்னை விட வயசுல பெரியவங்க அவங்க உட்காராம கஷ்டப்படுவாங்களே அப்படின்ற தாட்டு நமக்கு இயல்பாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நமக்கு வரல. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, நம்ம அம்மா அப்பாக்கள் நம்மளோட மனநிலையில் இருந்தாங்கன்னா it's okay, no problem. ஆனால் நம்ம அம்மா அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க, யாருக்கும் இடம் கொடுக்காம நல்லா ஃப்ரீயாக உட்காருன்னுவாங்க. நான் நிறைய ட்ராவல் பண்ணும்போது, இப்போ அதிகமாக ட்ராவல் பண்ணுறது இல்லை, அதான் பேசஞ்சர் ட்ரெயின்ஸில். ஸோ அதுக்கு முன்னாடி பேசஞ்சர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பாவம் அந்த குழந்தைய வந்து ஒரு சின்ன குழந்தை, அது வந்து ஃப்ரீயாக கூட உட்கார முடியாது. அடுத்தவங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக நல்ல காலை அகலமாக விரித்து உட்காருவாங்க. சின்ன குட்டி பாப்பாங்க, குட்டி பாப்பா குட்டி தம்பிங்கெல்லாம் ரொம்ப பாவமாக இருக்கும். இப்போது உட்காரவங்களுக்கும் வலி, நிற்கிறவங்களுக்கும் வலி. ஸோ நிற்கிறவங்கள உட்கார வச்சு கூட உட்கார வச்சா அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை யாரும் அனுபவிக்க தயாராக இல்லை. ஆனால் அன்பேசாயில் இருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் நல்லாவே தெரியும். இவன் நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு ஒரு இடத்துக்கு இது மாதிரி இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னாடி சாயப்பா வந்து வழியை தயார் பண்ணுவார்னு நம்ம அன்பே சாயில சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த விஷயங்களும் இங்கே நடக்கும். எப்படி தெரியுமா? நீங்கள் பஸ் ஏறுறீங்க, ட்ரெயின் ஏறுறீங்க, ஏறின உடனே உங்கள் வயசில் ரொம்ப சின்ன பசங்க யாராவது இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அம்மா இங்கே உட்காருங்க, ஐயா இங்கே உட்காருங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணவே இல்லை. நீங்களோ அவங்க உதவியை வேண்டான்னு சொல்கிறீங்க. இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும்னு. இல்லை இல்லை நீங்கள் உட்காருங்க ப்ளீஸ், தயவு செய்து உட்காருங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, சாயப்பா உங்க கூடவே இருந்து உங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அவர் செய்து கொண்டு இருக்கிறார். ஏன்னா உங்கள் மனநிலையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தினதால வந்த விளைவுகள் தான் இத்தனை விளைவுகளும். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அளவில் நம்ம சாதிக்கிறதுக்கு இப்போ நம்ம தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பாதி விஷயம் வரைக்கும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்ட் பண்ணுறீங்க. உங்கள் செயல்கள், உங்கள் புத்தி, உங்கள் மனநிலை எல்லாமே நல்லா பக்காவான ஒரு பாசிட்டிவ்வில் வைக்கிறீங்க. ஆனால் சில ஸ்டேஜில் அதை செய்ய விட்டுடுறீங்க. என்கிட்ட ஒரு இன்னொரு சாய்ராம் சொல்லும்போது, நான் நல்லா சூப்பராக செமையாக சாயப்பா கார்த்தி சச்சரித மெடிடேஷன், நல்ல மனநிலை, நல்ல தூக்கம், நல்ல வேலை எல்லாமே செஞ்சேன். ஆனால் திடீர்னு எல்லாமே என்னை விட்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்ட கேள்விகள் எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணீங்கன்னும் போது சொன்னாங்க, அன்பே சாயில என்னென்னலாம் சொன்னமோ அத்தனையும் செஞ்சாங்க. ஆனால் ஒரு 2 நாள் 3 நாள் செய்ய விட்டுட்டாங்க.
அந்த 3 நாள் செய்ய விடாமல் போனது கடைசி வரைக்கும் செய்யாமலே ஒரு 4 மாதம் 5 மாதம் அதை பற்றி செய்யாமல் போக போக அவங்க வாழ்க்கையில் மறுபடியும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறேன் சைராம்ஸ், உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அவர் கூட இருக்கும்போது பிரச்சனைகள் இருந்துச்சு, ஆனால் பிரச்சனைகள் நம்மளை வந்து வாலாட்டலை. அவர் இல்லாதப்போ பிரச்சனைகள் நம்மக்கிட்ட வாலாட்டுது. இது புரியுதா உங்களுக்கு? இதை நீங்கள் என்னைக்கும் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்போது அவர் கூட இருந்து நல்ல விஷயங்களை நம்ம தினமும் கேட்டு நல்ல செயல்களை நம்ம செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இருக்காது. ஆனால் இதை எல்லாம் செஞ்சுட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எதையுமே செய்யாமல் விட்டால் மறுபடியும் பிரச்சனைகள் தலைக்கு மேலே ஏறி உக்காந்து நம்மளை ஒரு வழி செய்யும். அன்பேசால சொல்லக்கூடிய வார்த்தைகளை அத்தனையும் ஒரு பேப்பர், டைரி எதுலேயோ ஒன்று நோட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஆடியோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த தேதியில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத ஒரு பேப்பரில் அந்த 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 டைரியில் நோட் பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் அந்த டைரி எடுத்து பார்க்கும்போதெல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கோமா கரெக்டாக இருக்கோமான்னு தோணட்டும். இந்த விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உறுதியான வெற்றி உங்களுக்கு தேடி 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 வரும். அந்த உறுதியான வெற்றி. ஸோ நல்ல தீவிரமான விஷயம், ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. தீவிரமாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள் இல்லாமல் அத்தனை நாளும் நான் வாழ்க்கைன்ற பாடத்தை, சாயப்பா கொடுத்த பாடத்தை நான் கற்றுப்பேன். அதை நான் எழுதி வைப்பேன். எழுதி வச்சு அதில் என்னென்னலாம் சொல்லப்பட்டு இருக்குதோ அத்தனையும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை நான் பின்பற்றுவேன். இந்த வைராக்கியம் உங்கள் மனசுக்குள்ள ஆழமாக எழட்டும். இந்த வைராக்கியத்தில் இருந்து என்னைக்கோ எப்பயோ பின்வாங்காதீங்க. பின் வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் மறுபடியும் பின்தொடரும். பின்வாங்காமல் செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் உங்களை பின்தொடராது. அது இருக்க வேண்டிய இடத்துல சாயப்பா இருப்பாங்க. அதை எப்போ அழிக்கணுமோ அப்போ அழிப்பாங்க. இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சு, நம்ம கர்மம் அழிஞ்சிடுச்சு, நம்ம இப்போ ஃப்ரீடம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ வெரி தப்புங்க. நாம் மிஸ்டேக் பண்ணுறோம். இங்கே பயங்கரமாக மிஸ்டேக் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
பழைய கர்மாக்கள் அழிஞ்சாலும் புது கர்மாக்கள் வரக்கூடாதுன்ற விஷயம் யாருக்கும் தெரியல. நேற்று நடந்த பிரச்சனை தீர்ந்துடுச்சு, ஆனால் நாளைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற ஒரு தாட்டு, ஒரு விழிப்புணர்வு இங்கே இல்லாமலே போயிடுச்சு. அதாவது என்ன சொல்லணும்னா, நேற்று வரைக்கும் இருந்த கடனை நான் அடைச்சி முடிச்சிட்டேன், இனிமேல் புதுசாக கடன் வரக்கூடாது. அப்போ கடன் வரக்கூடாதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வழிகளை நாம் ஏற்படுத்தணும். அந்த தாட்டு உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வரணும். அது நெருப்பாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நெருப்பை மட்டும் எப்பையும் அணைய விட்டுடாதீங்க. அணைய விட்டால் மறுபடியும் 10 லட்ச ரூபாய் இருந்த கடன் அடுத்த 10 வருஷத்தில் புது கடன் வாங்க ஆரம்பித்து 20 லட்சமாக மாறிடும். அதனால் விழிப்புணர்வு அப்படின்றது மிக மிக அவசியம். இது எல்லாமே தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய சரித்திரம் படைப்பீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.